வணக்கம், நான் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: டிஜிட்டல் யுகத்தில் தொடரும் அறிவுசார் சொத்துகள் திருட்டு. மனித மனம் மற்றும் மனித அறிவு ஆகியவற்றின் படைப்புகளுடன் தொடர்புடைய கண்டுபிடிப்புகள் தான் அறிவுசார் சொத்துக்கள். யோசனைகளும் அறிவும் வர்த்தகத்தின் முக்கிய பகுதிகளாக உள்ளது. இதனால் அறிவாற்றல் என்பது ஒரு கட்டத்தில் சொந்தமாகவும் மாறிவிடுகிறது. இந்த வகையில் ஒருவர் தன்னுடைய கண்டுபிடிப்புகள், வடிவமைப்புகள், படைப்புகள் பிறர் பயன்படுத்துவதை அறிவுசார் சொத்துரிமை தடுக்கின்றன. உலகளாவிய அரசாங்கங்களும் நாடாளுமன்றங்களும் படைப்புகளுக்கும் அறிவுசார் சொத்துரிமைகள் வழங்கியுள்ளது. ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் பயனளிக்கும் வகையில் யோசனைகள், படைப்புகள் உருவாக வேண்டும் என்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். இப்படி இப்படி அறிவுக்கும் சிந்தனைக்கும் முக்கியத்துவம் அளிப்பதற்கான விழிப்புணர்வு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் அறிவால் உருவெடுத்துள்ள டிஜிட்டல் யுகத்தில் அறிவுசார் சொத்து திருட்டு என்பதும் அதிகரித்து வருகிறது என்பதும் ஆய்வு ஆய்வாளர்களின் ஆதங்கம். இது தொடர்பான வழக்கு ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. இது குறித்து அறிவுசார் சொத்துரிமை குறித்து விழிப்புணர்வு பணிகள் ஈடுபட்டுள்ள சட்ட நிபுணர் கூறியதாவது: அறிவுசார் சொத்துக்களை பாதுகாப்பது என்பது ஒவ்வொருடைய பா பாலிக்கும் மிகவும் முக்கியமாகும். இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் அறிவுசார் சொத்துக்கள் திருடுவதை திருடுவதை அறிந்திருப்பதும் மிகவும் முக்கியம். அறிவுசார் சொத்து திருட்டு பல்வேறு வழிகளில் நிகழ்கிறது. இது பெரும்பாலும் தொழில்நுட்பத்தில் முன்னேற்றத்தை தகவல்களும் பகிரும் போது எளிதாக நடக்கிறது. இணையத்தில் திரைப்படங்கள், இசை மென்பொருள்கள், யுகங்கள் பெற்ற பல்வேறு படைப்புகளில் அங்கீகாரம் இல்லாமல் பதவியிறக்கம் செய்வதும் இதற்கான எளிமையான எடுத்துக்காட்டு. உதாரணமாக ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டால் பதிப்பாசிரியரும் அனுமதி இல்லாமலேயே அதனை அதிகளவில் பிரிண்ட் எடுத்து விற்பனை செய்யலாம். அதன் படைப்பு வடிவத்தையே முற்றிலும் மாற்றி வேறொருவர் உருவாக்கியது போல் செய்துவிடலாம். இதேபோல் ஒருவரது சிந்தனையில் உருவான நவீன கருவிகள், ஓவியங்கள், இசை வடிவங்கள் என்று அனைத்தையும் வேறொருவரின் படைப்புகளாக மாற்றிவிடும் வசதி டிஜிட்டல் யுகத்தில் எளிதாகிவிட்டது. படைப்புகளில் மட்டுமல்ல, வர்த்தகம், உணவுப் பொருட்கள், கைவினைப் பொருள்கள், நுண்ணிய கலை வடிவங்கள் என்று அனைத்தும் டிஜிட்டல் யுகத்தில் எளிதாக திருடப்பட்டு விடுகிறது. இது தொடர்பான வழக்குகளும் உலகவியல் இந்தியாவில் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மொத்தத்தில் செல்ல வேண்டும் என்ற தனது படைப்பு தனது சிந்தனையில் தான் உதித்து என்று போராடி நிரூபிக்கும் வேண்டிய நிர் நிர்பந்தமும் பல படைப்புகளுக்கும் உருவாகியுள்ளது. இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து அவர்களின் சிந்தனையறிவையும் முடக்கி விடுகிறது. எனவே அறிவுசார் படைப்புகளை உருவாக்குவதோடு மட்டுமல்ல, அதை பத்திரமாக பாதுகாத்து அந்த சமுதாயத்திற்கு கொண்டு சேர்ப்பதிலும் படைப்புகளில் கவனமாக இருக்க வேண்டும். இவ்வாறு அவர்கள் கூறினார். நன்றி.